வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
தலைமறைவான ரோஹித அபேகுணவர்தன எம்பியின் மகள் வீட்டை சுற்றி வளைத்த போலீசார். இரு எம்பிகளும் ஒருவரையொருவர் காட்டிக் கொடுக்கவில்லை. வாகன மோசடி தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். மரண தண்டனை விதிக்கப்பட்ட தெமட்டகொட சமிந்தவின் சகோதரனை கொலை செய்ய முயற்சி, சினிமா பாணியில் சம்பவம். காதலனின் உயிரை காப்பாற்றி தனது உயிரை தியாகம் செய்த காதலி, மகியங்கனையில் சம்பவம். சாராவை விரட்டியது யார் என பாதுகாப்பு பிரதி அமைச்சருக்கு தெரியும், வெளியான முக்கிய தகவல். மும்பையில் தரையிறங்கிய ஏர் இந்திய விமானத்தின் 3 டயர்கள் வெடித்து விபத்து. பங்களாதேஷில் பாடசாலை மீது வீழ்ந்து விபத்துக்குள்ளான விமானம்.
உள்நாட்டு செய்திகள்.
களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகளை கைது செய்வதற்காக களுத்துறை வீட்டிற்கு சென்ற வேளை மகளும் அவரது கணவரும் வீட்டில் இருக்கவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோத பாகங்கள் சேர்க்கப்பட்ட ஜீப் குறித்து நடந்த விசாரணையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் மகன் ரசிக விதான 19ஆம் திகதி மத்துகம நகரில் பாணந்துறை மற்றும் வாலனை ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார். ரசிக விதானவிடம் இடம்பெற்ற விசாரணையில் அந்த ஜீப் ரோஹித அபேகுணவர்தனவின் மகளிடமிருந்து வாங்கப்பட்டது என தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாகவே பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகளை கைது செய்வதற்கு பாணந்துறை மற்றும் வாலனை ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சென்ற வேளையில் அவர் தலைமறைவாகி இருக்கலாம் என சந்தேகம் எழுப்பப்பட்டுள்ளது. இதே நேரம் நாட்டிற்குள் கடத்தப்பட்டு மோசடியாக பதிவு செய்யப்பட்ட சொகுசு ஜீப் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவிடம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தனவின் மகள் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகனுக்கு விற்றதாக அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. அந்த அறிக்கையின்படி இந்த வாகனம் ஆரம்பத்தில் மெலனி அபேகுணவர்தன என்ற பெயரில் பதிவு செய்யப்பட்டு பின்னர் 2024 அக்டோபரில் பாராளுமன்ற உறுப்பினர் விதானவின் மகனுக்கு விற்கப்பட்டது. குறித்த ஜீப் ரூபாய் 45 மில்லியனுக்கு வாங்கப்பட்டதாக விதான தெரிவித்திருந்தாலும் ஆவணங்களில் அறிவிக்கப்பட்ட மதிப்பு ரூபாய் 20 மில்லியன் மாத்திரமே என்றும் ஆவண கையாளுதல் அல்லது வரி ஏய்ப்புக்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த விடயத்தை விசாரித்து வரும் மத்திய ஊழல் தடுப்பு பணிக்குழு இந்த வாகனம் இலங்கைக்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் மோட்டார் போக்குவரத்து துறையின் அமைப்பில் உள்ள அதன் தரவு மாற்றப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றது. வாகனத்துடன் தொடர்புடைய எந்த முறைகேடுகளும் தங்களுக்கு தெரியாது என்றும் அது ஒரு சாதாரண சட்டப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட வாகனமாக நல்லெண்ணத்துடன் வாங்கப்பட்டது என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் வித்தான தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர் ஒருவர் எதிர்க்கட்சியில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு வாகனம் ஒன்றை விற்பனை செய்துள்ளார். இருவரும் பிரதான இரு கட்சிகளை சேர்ந்தவர்கள். அவர்கள் ஆட்சியில் இருந்தமையால் ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுக்காது ரகசியமாக சட்டத்துக்கு புறம்பாக கொண்டுவரப்பட்ட வாகன கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். களுத்துறையில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்த அவர்,
சமீப நாட்களாக சட்டத்திற்கு புறம்பாக வாகனங்களை வைத்திருப்பவர்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதில் யார் தொடர்பு பட்டுள்ளார்கள்? கடந்த அரசாங்கத்திலிருந்த அமைச்சர் ஒருவர் எதிர்க்கட்சியிலிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு வாகனம் ஒன்றை விற்பனை செய்துள்ளார். இருவரும் பிரதான இரு கட்சிகளை சேர்ந்தவர்கள். முன்னரே இவ்வாறான ஊழல் தொடர்பில் ஏன் வெளிப்படுத்தப்படவில்லை என கேட்க வேண்டாம். அவர்கள் ஆட்சியில் இருந்தமையால் ஒருவரை ஒருவர் காட்டிக் கொடுக்காது ரகசியமாக சட்டத்துக்கு புறம்பாக நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட வாகன கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொண்டுள்ளனர். கடந்த அரசாங்கத்தினர் தமது வியாபாரங்களுக்காக மாத்திரமே ஆட்சி செய்தனர். எனினும் நாம் மக்களுக்கு செயல்படும் அரசாங்கம், அதற்காகவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து உள்ளோம் என்றார்.
மரண தண்டனை விதிக்கப்பட்டு பூசா சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தெமட்டகொட சமிந்தவின் சகோதரனை கொலை செய்ய மேற்கொள்ளப்பட்ட முயற்சி முறியடிக்கப்பட்டுள்ளதாக பேலியகொட வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. சமிந்தவின் சகோதரருக்கு சொந்தமான கொல்லிப்பிட்டி இரவு விடுதிக்கு கொண்டுவரப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் T56 துப்பாக்கி, 25 துப்பாக்கி ரவைகள் அடங்கிய ஒரு மேகசின், போலி இலக்க தகடுகள் கொண்ட ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு தலைக்கவசம் மற்றும் 2 பாதுகாப்பு தலைக்கவசங்கள் ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் பாதுகாப்பு தலைக்கவசம் அணிந்த 2 நபர்கள் அனுமதியின்றி T56 துப்பாக்கியுடன் இரவு விடுதிக்குள் நுழைய முயன்ற போது அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரி அவர்களை அனுமதிக்காமல் தடுத்ததாக தெரிவித்துள்ளனர். மேலும் நபர்களில் ஒருவர் பாதுகாப்பு தலைக்கவசத்தால் அவரை தாக்கிய போது அவர் துப்பாக்கியை பறித்துச் சென்றதாகவும் அதே நேரத்தில் இருவரும் தங்கள் மோட்டார் சைக்கிளை கைவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். தப்பியோடிய இருவரின் CCTV காட்சிகளை ஆய்வு செய்த போது அவர்கள் கடல் பாதையில் பயணித்ததை கண்டுபிடித்ததாக கொல்லிப்பிட்டி போலீசார் கூறியுள்ளனர்.
இந்நிலையில் 8 அங்குல கூரிய ஆயுதம் மற்றும் மரக்கைப்பிடியுடன் கூடிய 4.5 அங்குல நீள கோடாரி, முழு முகத்தை மறைக்கும் மற்றொரு பாதுகாப்பு தலைக்கவசம் ஆகியவற்றை போலீசார் மீட்டுள்ளனர்.
மகியங்கனை போலீஸ் பிரிவின் 17வது மைல்கல் பகுதியில் உள்ள வியன்னா கால்வாயில் தவறி விழுந்த தனது காதலனை மீட்க சென்ற காதலி நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். நேற்று மாலை 5 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர். கால்வாயில் அதிக நீரோட்டம் இருந்ததால் அவர்கள் கால்வாய் கரையில் நடந்து சென்றதாகவும் இதன்போது இளைஞன் தவறி விழுந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். அந்த நேரத்தில் காதலி அவரை காப்பாற்ற கை நீட்டியதால் இருவரும் கால்வாயில் விழுந்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற மகியங்கனை போலீஸ் பயிற்சி பாடசாலையை சேர்ந்த ஒரு அதிகாரியும் அவரது மனைவியும் உடனடியாக கால்வாயில் குதித்து இளைஞனை காப்பாற்றினர். ஆனால் அவர்களால் அந்த இளம் பெண்ணை கண்டுபிடிக்க முடியவில்லை. ரஜரட்ட பல்கலைக்கழகத்தின் 26 வயது மாணவியே நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளார். நான் திருமணம் செய்து கொள்ளவிருந்த காதலியே இவ்வாறு காணாமல் போயுள்ளார். என்னை காப்பாற்ற முயற்சித்த போதே அவர் இவ்வாறு காணாமல் போயுள்ளார் என உயிர் பிழைத்த காதலன் தெரிவித்துள்ளார்.
කොහෙද ගෙවල් කොහෙද? ඈ?
ඌරු
දැන් මෙතන දන්නේ නැද්ද නාන්න පුළුවන්ද බැරිද කියලා?
නෑ සර්, මේ කට්ටිය නාපු නිසා තමයි නෑවෙත් නැහැ. ගොඩ හිටියේ.
ඈ? ඈ?
අර දියසෙවල් තියෙනවනේ, මම ලිස්සලා ගිහලා වැටුණා.
ඈ? එයා
මෙයා අත දැම්මම මෙයාත් වැටුණ දෙන්නත් එක්ක ඇලට. ඒ දෙන්නම මැරි කරන් ඉන්න කෙනා එයාත් එක්ක මේ අනුරා කැම්පස් එකේ ඉඳන් මේ එයා හම්බන්තොට රජරට.
වයිෆ්ද වගේ? කොහෙද කැම්පස් එක කොහෙද? ඈ? රජරට.
හම්බන්තොට ගෙවල් ගෙදරට දාලා මං එහෙම අර ගෙදර යන්න තමයි ආවේ.
එයා ගෙවල් කොහෙද?
හම්බන්තොට.
හම්බන්තොට. ඔයා?
මම ඌරු බොක්ක.
ඌර්බෝ.
ஈஸ்டர் தாக்குதல் சம்பவத்தில் சாந்தமருது குண்டுவெடிப்பின் போது முதலில் வந்த இராணுவ குழுவே சாராவை விரட்டியதாகவும் அப்போது கிழக்கு இராணுவ கட்டளை தளபதியாக இருந்த பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அனுர ஜெயசேகரவுக்கு அது தெரியும் என பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர், ஈஸ்டர் தாக்குதல் சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட முக்கிய உறுப்பினர்களை அரசின் உயர் பதவிகளில் வைத்துக் கொண்டு விசாரணை செய்வது சாத்தியமற்றது. அவர் சாந்தமருது குண்டுவெடிப்பின் போது கிழக்கு இராணுவ கட்டளை தளபதியாக இருந்ததாக ஒப்புக்கொண்டதோடு அதில் சில புலனாய்வு உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்டுள்ளதையும் குறிப்பிட்டார். ஏன் இப்போது அவருக்கு அவர்களை கைது செய்து விசாரணை செய்ய முடியவில்லை என கேள்வி எழுப்பினார். அத்தோடு சம்பவத்தில் தொடர்புடையவர்களை அரசாங்கத்தில் வைத்துக் கொண்டு நீதியை தருவோம் என்பது சாத்தியமற்றது என்றார்.
நிலந்த ஜெயவர்தனவை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கடந்த 6 வருடங்களாக நாம் 3 அரசாங்கங்களிடம் கோரிக்கை விடுத்து வந்தோம். ஆனால் எமது அந்த கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டன. தற்போது அவர் சேவையில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் நாம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கத்தோலிக்க சபையின் மக்கள் தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூட் கிருஷாந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். மேலும் நிலந்த ஜெயவர்தனவிடம் முறையாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். அதேபோன்று முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரி, கோட்டா மற்றும் ரணிலை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்புலத்தை அறிந்து கொள்ள முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ඒ හිටපු රජයන් වලට ඉල්ලීම් කෙරුවා මේ නිලන්ත ජයවර්ධන මහත්මයාව නීතියට පමුණුවලා ඔහු සම්බන්ධව පරීක්ෂණ කරලා මේ පාස්කු බෝම්බ ප්‍රහාරය පිළිබඳව තිබෙන තතු තොරතුරු එළියට අරගෙන ඒ සම්බන්ධව ඉන්න වැරදිකරුවන්ට දඬුවම් දෙන්නට කියලා.
நிலந்த ஜெயவர்தனவே உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர். அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கடந்த 6 வருடங்களாக நாம் கோரிக்கை விடுத்து வந்தோம். இந்த கோரிக்கையை நாம் 3 அரசாங்கங்களிடம் முன்வைத்தோம். ஆனால் எமது அந்த கோரிக்கைகள் புறக்கணிக்கப்பட்டன. இன்று எமது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அவரை சேவையிலிருந்து நீக்கியமைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிலந்த ஜெயவர்தனவை கைது செய்து முறையான விசாரணைகளை முன்னெடுத்து அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினால் பல உண்மைகளை கண்டறிய முடியும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன முன்னதாகவே அறிந்திருந்தாரா? அவர் ஏன் சிங்கப்பூருக்கு சென்றார்? யாரின் தேவை நிமித்தம் அங்கு சென்றார் என்பதை இதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். மேலும் தேசிய உளவு சேவையின் பிரதானி ஒருவர் புலனாய்வு தகவல் கிடைக்க பெற்றிருந்த போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் உதாசீனம் செய்தமை என்பது பாரதூரமான விடயமாகும். இந்த நபருக்கு ஆயுள் தண்டனை விதித்து மரண தண்டனை வழங்க வேண்டும் என்பதே எனது நிலைப்பாடாகும். நாம் ஜனாதிபதி அனுரவிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைக்கிறோம். முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்திரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை நீதிமன்றத்துக்கு அழைத்து வாருங்கள். இதன் மூலமாக தாக்குதலின் பின்புலத்தை கண்டறிய முடியும் என்றார்.
யாழ்ப்பாணம் மூலாய்மாவடி வீதி பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் நேற்று ஏற்பட்ட மோதல் காரணமாக கடும் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது.
நேற்று முன்தினம் சனிக்கிழமை மூளாய் பகுதியில் இரு தனிநபர்களுக்கிடையில் ஏற்பட்ட தர்க்கம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் வரை சென்று தீர்த்து வைக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த பிரச்சனை நேற்று ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் தலை தூக்கிய நிலையில் இரு குழுக்களின் பிரச்சனையாக உருவெடுத்து இரு குழுவினர் கடும் மோதலில் ஈடுபட்டனர். குறித்த சம்பவத்தால் இந்த பகுதி வீதியால் சென்றவர்கள் மீதும் நேற்று கல்வீச்சு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்று முற்றாக தீயிட்டு எரிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றொரு மோட்டார் சைக்கிள் அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு வழங்கிய தகவலுக்கு அமைய விரைந்து சென்ற போலீசார் மோதல் நிலையை கட்டுப்படுத்த முயன்ற போது ஒரு குழுவினர் போலீசார் மீது கல்லெறிந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். அவர்களை கட்டுப்படுத்த போலீசார் நேற்று மாலை வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடாத்தி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்ததுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய இரு இளைஞர்களை கைது செய்துள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனையவர்கள் தலைமறைவாகியுள்ள நிலையில் போலீசார் அவர்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதுடன் தீவிர விசாரணைகளையும் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை தொடர்ந்தும் பதற்றம் நிலவுவதால் அங்கு போலீசார் விசேட அதிரடி படையினருடன் இராணுவத்தினரும் குவிக்கப்பட்டுள்ளனர்.
மூதூர் சம்பூர் கடற்கரை ஓரமாக மிதிவெடி அகழ்வு பணியின் போது மனித மண்டை ஓடும் எலும்பு எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அந்த பணியை எதிர்வரும் 23ஆம் திகதி வரை இடைநிறுத்துமாறும் இந்த பகுதியை எதிர்வரும் புதன்கிழமை அகழ்வதற்கும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக மக் எனப்படும் மிதிவெடி அகற்றும் நிறுவனம் தங்களுக்குரிய தளபாடம் மற்றும் பொருட்களுடன் முகாமிட்டு வெள்ளிக்கிழமை முதல் மிதிவெடி அகற்றும் பணியை ஆரம்பித்திருந்தது. இந்நிலையில் இந்த பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை அகழ்வு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது சிதைவடைந்த மனித மண்டை ஓடும் எலும்பு எச்சங்களும் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து குறித்த பணி இடைநிறுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்காக காத்திருந்தனர். இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மூதூர் நீதிமன்ற பதில் நீதிபதி எம் நஸ்லீம் அந்த இடத்தை பார்வையிட்டதோடு மிதிவெடி அகற்றும் பணியை எதிர்வரும் 23ஆம் திகதி புதன்கிழமை வரை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்குமாறு உத்தரவிட்டார். அத்துடன் அந்த பகுதியை நீதிபதியின் முன்னிலையில் அரச பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, தொல்பொருள் திணைக்களம், புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்கங்கள் பணியகம் ஆகிய திணைக்களங்களின் பிரசன்னத்துடன் எதிர்வரும் புதன்கிழமை அகழ்வதற்கும் உத்தரவிட்டுள்ளதுடன் போலீசாரை அந்த பகுதியில் பாதுகாப்பு கடமைகளுக்காக ஈடுபடுத்துமாறும் போலீசாருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த அகழ்வு பணியின் போது சிதைவடைந்த மனித தலைப்பகுதி, அதாவது மண்டையோடு மற்றும் கால்களின் எலும்பு பகுதிகளே கண்டெடுக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் இருந்து சுமார் 40 மீட்டர் தூரத்தில் சம்பூர் படுகொலையின் நினைவாக அமைக்கப்பட்ட தூபி இருக்கின்றது. அத்துடன் சம்பூர் பகுதியை இராணுவத்தினர் கைப்பற்றும் வரை இந்த பகுதியை அண்மித்த பகுதியில் விடுதலை புலிகளின் பயிற்சி முகாம் இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் தனியார் பேருந்து ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. கேகாலை கலிகமுவ பகுதியில் இன்று அதிகாலை 5 மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பெரகொடவில் இருந்து கேகாலை நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் கேகாலையில் இருந்து ரத்தினபுரி நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்றுமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் 21 பேர் வரையில் காயமடைந்துள்ளதாகவும் இவர்கள் அனைவரும் கேகாலை மற்றும் வரக்காபொல வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். 2026ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்படவுள்ள கல்வி சீர்திருத்தங்கள் மாணவர்கள் மீதான சுமையை மேலும் அதிகரிக்கும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கூறியுள்ளார். தற்போதைய கல்வி முறை மாணவர்களுக்கு மிகவும் சுமையாகியுள்ளமையால் அனைத்து கல்விசார் தொழிற்சங்கங்களும் தொடர்ந்து சீர்திருத்தங்களுக்கு அழைப்பு விடுத்து வருகின்றன. எனினும் உண்மையான மாற்றத்திற்கு பதிலாக அரசாங்கம் பழைய கொள்கைகளை மீண்டும் தொகுத்து புதிய சீர்திருத்தங்களாக முன்வைப்பதாக ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் மாற்றங்களை செயற்படுத்துவதற்கு முன்னர் கல்வி நிபுணர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்கள் போன்ற தொடர்புடைய பங்குதாரர்களுடன் கலந்தாலோசிக்க அரசாங்கம் தவறியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். பாடசாலை நேரத்தை மதியம் 1:30 முதல் மதியம் 2 மணி வரைக்கும் நீடிக்கும் தீர்மானம் எந்தவித ஆலோசனையும் இல்லாமல் எடுக்கப்பட்டுள்ளது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்கள் முதலில் ரணில் விக்ரமசிங்க நிர்வாகத்தின் கீழ் அறிமுகப்படுத்தப்பட்டதாகவும் அப்போது அவை நிராகரிக்கப்பட்டதாகவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு செய்திகள்.
மும்பையில் ஏர் இந்தியா விமானம் தரையிறங்கிய போது 3 டயர்கள் வெடித்து விபத்துக்குள்ளான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் கொச்சியில் இருந்து ஏர் இந்தியாவின் AI 2744 விமானம் இன்று காலை மும்பை சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்துள்ளது. காலை 9:27 மணியளவில் விமானத்தை தரையிறக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
அந்த சமயத்தில் கனமழை பெய்து கொண்டிருந்த நிலையில் தரையிறங்கிய விமானம் ஓடுபாதையை தாண்டி சென்று நின்றுள்ளது. உடனடியாக அவசர கால நடவடிக்கையை மேற்கொண்ட விமான நிலைய பாதுகாப்பு குழு விமானத்தை பாதுகாப்பான பகுதிக்கு கொண்டு வந்து பயணிகளை பாதுகாப்பாக வெளியேற்றியது. இதன்போது விமானத்தின் 3 டயர்கள் வெடித்ததாகவும் ஒரு இன்ஜின் ஓடுபாதையில் மோதி சேதமடைந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தை உறுதிப்படுத்தும் விதமாக ஏர் இந்தியாவின் செய்தி தொடர்பாளர் வெளியிட்ட அறிக்கையில் கடும் மழை காரணமாக விமானம் ஓடுபாதையை தாண்டி சென்றதாகவும் பின்னர் விமான ஊழியர்களும் பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். விமான நிலையம் தரப்பில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் கொச்சியில் இருந்து வந்த ஏர் இந்தியா விமானம் ஓடுபாதையை கடந்து சென்றது. இதையடுத்து விமான நிலையத்தின் அவசர கால மீட்பு குழுக்கள் உடனடியாக பயணிகளை மீட்கும் பணியை தொடங்கியது. அனைத்து பயணிகள் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளனர். விமான நிலையத்தின் முதன்மை ஓடுபாதையான 9/27 சிறிதளவு சேதமடைந்துள்ளது. உடனடியாக இரண்டாவது ஓடுபாதையான 14/32 செயற்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான நிலையத்தின் முதன்மை ஓடுபாதையை சரி செய்யும் பணி நடைபெற்று வருகின்றன. இதனால் விமான நிலையத்தில் சேவை சிறிதளவு மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் டாக்காவின் உத்தரா பகுதியில் உள்ள ஒரு பாடசாலை மீது அந்நாட்டு விமானப்படை பயிற்சி விமானம் மோதி விபத்துக்குள்ளானது. விமானம் விபத்துக்குள்ளான பின்னர் வெடிப்பு ஏற்பட்டதுடன் அதைத் தொடர்ந்து தீ பரவத் தொடங்கியது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் 4 பேர் காயமடைந்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் பொதுமக்களா அல்லது இராணுவ வீரர்களா என்பது இன்னும் தெரியவில்லை. மேலும் தீயை அணைக்கவும் காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் அனுமதிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விபத்துக்குள்ளான விமானம் F-7BGI போர் விமானம் என்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. விமானம் விபத்துக்குள்ளான போது மாணவர்களும் பாடசாலையில் இருந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவில் வீதி விபத்தில் சிக்கியதால் கடந்த 20 ஆண்டுகளாக கோமாவில் இருந்த சவுதி இளவரசர் அல் வலீத் நேற்று முன்தினம் காலமானார். சவுதி அரேபியாவின் இளவரசர் கலீத் பின் டலால் மகன் Al Waleed bin Khalid bin Talal. இவர் பிரித்தானியாவில் உள்ள இராணுவ கல்லூரியில் கல்வி கற்று வந்த நிலையில் கடந்த 2005ஆம் ஆண்டு காரில் சென்றபோது விபத்தில் சிக்கி படுகாயமடைந்தார். இதனால் கோமா நிலைக்கு சென்ற அவர் பின்னர் அங்கிருந்து ரியாதில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு அவருக்கு கடந்த 20 ஆண்டுகளாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. கோமாவிலிருந்து மீளாததால் உறங்கும் இளவரசர் என அவர் அழைக்கப்பட்டார். அவ்வப்போது சிறிய அளவில் அவருடைய உடல் பாகங்கள் செயற்பட்டன. அமெரிக்கா மற்றும் ஸ்பெயின் மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை வழங்கிய போதிலும் அல் வலீதுக்கு சுயநினைவு திரும்பவில்லை. தனது மகனின் உயிரை காப்பாற்ற சவுதி அரேபியாவின் இளவரசர் கலித் பின் டலால் எவ்வளவோ முயற்சி செய்தார். செயற்கை சுவாசத்தை அகற்ற வேண்டாம் என்றும் இறைவனே தனது மகனின் இறப்பை முடிவு செய்யட்டும் என்றும் அவர் கூறி வந்தார். இந்நிலையில் அல் வலீத் நேற்று முன்தினம் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அல் வலீதின் தந்தை கலித் பின் டலால் வெளியிட்ட அறிக்கையில், அல்லாவின் கருணையால் காலமான எங்கள் அன்பு மகன் இளவரசர் அல் வலீதுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்டட்டும் என கூறியுள்ளார். குளோபல் இமாம்கள் கவுன்சில் வெளியிட்ட அறிக்கையில், துயரமான விபத்தில் சிக்கி சுமார் 20 ஆண்டுகள் நீடித்த போராட்டத்துக்கு பிறகு காலமான இளவரசர் அல் வலீத் மறைவுக்கு உலகளாவிய இமாம்கள் சார்பில் இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என கூறப்பட்டுள்ளது.
300 பேருடன் பயணித்த சொகுசு கப்பல் ஒன்று நடுக்கடலில் தீப்பற்றி எரிந்து விபத்துக்குள்ளானதை அடுத்து அதில் பயணித்தவர்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கடலில் குதித்த வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தோனேசியாவின் கடலில் பயணித்த KM Barcelona VA என்ற சொகுசு கப்பலில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இருந்து தப்பிக்க அதில் பயணித்த பயணிகள் தங்கள் குழந்தைகளுடன் கடலில் குதித்தனர். இந்தோனேசியாவில் உள்ள மனோடா ஹாடா தீவுகளுக்கு இடையே KM Barcelona VA கப்பல் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த கப்பலில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்தனர். இந்நிலையில் நேற்று பிற்பகல் அந்த கப்பலில் திடீரென தீ பற்றியது. இதனை கண்ட பயணிகள் அச்சத்தில் கத்தி கூச்சலிட்டனர். தீ வேகமாக கப்பலில் பரவியதை தொடர்ந்து பயணிகள் தங்கள் உயிரை காத்துக் கொள்வதற்காக கடலில் குதித்தனர். கடலில் குதித்தவர்கள் பெரும்பாலானோர் உயிர் காக்கும் ஜெக்கெட்டுகளை அணிந்திருந்தனர். மேலும் குழந்தைகளுடன் வந்தவர்கள் தங்கள் குழந்தைகளை தூக்கிக் கொண்டு கடலில் குதித்தனர். இது குறித்து தகவல் அறிந்ததும் உடனடியாக அந்த பகுதியில் இருந்த மீனவர்களும் மீட்பு குழுவினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்தவர்களையும் கப்பலில் சிக்கியிருந்தவர்களையும் மீட்டனர். மேலும் கப்பலில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டனர். நடுக்கடலில் கப்பல் முழுக்க தீயில் எரியும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த தீ விபத்தில் பலர் பலியாகி இருப்பதாகவும் பலர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.